கல்வி டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேபிள். நம்ம ஃபஸ்ட்டு டேபிளோட அலைன்மெண்ட், பார்டர் எப்படி ஆட் பண்ணுறது, அதை எப்படி நேவிகேட் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இன்சர்ட்டிங், டெலிட்டிங் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது எப்படி ஒரு ஃபார்முலா நம்ம டேபிளில் ஆட் பண்ணி வேல்யூ பார்க்குறது, அப்புறம் எப்படி அதுக்கு ஒரு கேப்ஷன் கொடுக்குறது, அப்புறம் எப்படி ஒரு டேபிளில் செல்லோ இல்லை காலமோ இல்லை ரோவையோ செலக்ட் பண்ணுறது, அப்புறம் அதை எப்படி நம்ம மெர்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறதை பற்றி பார்த்துருவோம். இப்போ நான் ஏற்கனவே நான் ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த டேபிளில் நான் ஃபஸ்ட் ரோ மட்டும் பிளாங்காக விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதை நான் மெர்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அங்கே நான் வந்து டைட்டில் கொடுக்கணும். அதே மாதிரி இன்னும் ரெண்டு காலம் வந்து நான் பிளாங்காக விட்டு வச்சுருக்கேன். அது ஏன் அப்படின்னா நம்ம ஃபார்முலா ஆட் பண்ணுறதுக்காக. மற்றபடி நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நாலு பேருக்கு ஒரு நாலு சப்ஜெக்ட்டுக்கு அவங்களுக்கு நான் மார்க் என்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போது நான் பிளாங்காக இருக்கிற அந்த ரோக்கு போய்க்கிறேன். ஏன்னா நம்ம அதை தான் மெர்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் அதில் என்னோடய ஃபோக்கஸை வச்சுக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட் ரோவில் இருக்கேன். அந்த ரோலை எதையுமே நான் ஃபில் பண்ணலை. எனக்கு இந்த ரோவை தான் நான் என்ன பண்ணணும்னா செலக்ட் பண்ணணும். அதை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
Column one.
இப்போது என்னோடய கர்சர் வந்து ஃபஸ்ட் ரோவோட ஃபஸ்ட்டு காலமில் இருக்குது. இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ஆல்ட் ஜே எல் கே கொடுத்துக்கிறேன். செலக்ட் பண்ணுறதுக்கான டயலாக் பாக்ஸ் போகிறதுக்கு.
Ribbon tabs tab Control J L T K select cell Alt J L K L one of four.
First நமக்கு செலக்ட் செல் இருக்குது,
Select column Alt J L K C two of four.
Select காலம் இருக்குது,
Select row Alt J L K R three of four.
அடுத்து select row,
Select table Alt J L K T four of four.
அடுத்து நமக்கு செலக்ட் டேபிள் இருக்குது. இப்போது செலக்ட் செல் அப்படின்னா நம்ம ஒரு செல்லை மட்டும் நம்ம ஃபோக்கஸில் வச்சுருக்கிறத செலக்ட் பண்ணுறது. அடுத்து காலம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ரோட ஃபஸ்ட்டு செல்லில் இருக்கிறதுனால அடுத்தடுத்த ரோவில் இருக்கிற ஃபஸ்ட்டு செல் எல்லாத்தையும் நம்ம சேர்த்து செலக்ட் பண்ணிக்கிறோம் ஒரு காலமாக. அதுக்கு நம்ம இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம்.
Select cell Alt J L select column Alt Select row Alt J L K R.
அடுத்து செலக்ட் ரோ அப்படிங்கிறது நம்ம எங்கே ஃபோக்கஸில் இருக்கோமோ அந்த ரோவை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்து செலக்ட் டேபிள் அப்படிங்கிறது அந்த டேபிளை ஃபுல்லாக நம்ம செலக்ட் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஃபஸ்ட் ரோவை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணணும். அப்படிங்கிறதுனால நான் வந்து செலக்ட் ரோ அப்படிங்கிற ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
Select column Alt. Select row Alt J L K R three of four.
இங்கே நான் ஒரு என்ட்ரு கொடுக்குறேன்.
Students mark list Word document print layout selected.
இப்போ நம்ம செலக்டட் அப்படின்னு நமக்கு சொல்லிருச்சு. இப்போ நமக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த ரோ நமக்கு ஃபுல்லாக செலக்ட் ஆகிருக்கு. நம்ம ஏரோ கீஸ் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு செலக்ட் ஆகிருக்கிறது அன்செலக்ட் ஆயிரும். இப்போது நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மெர்ஜ் பண்ணணும். அதுக்கு நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா டேபிள் லேஅவுட் அப்படிங்கிற டேப்க்கு போய்க்கிறேன். அதுக்கு டைரெக்டாக போகிறதுக்கு ஆல்ட் ஜேஎல்.
Ribbon tab J L.
இப்போ நான் டேப் கொடுத்துக்கிறேன் வரேன்.
Comments toggle button not pressed C and response editing combo box share collapsed table grouping one of seven select collapsed new grid lines top properties draw grouping two eraser toggle rows and columns group insert row above button add insert row below button add insert insert column right insert merge grouping four of seven merge cells button merge the select
இப்போ நமக்கு மெர்ஜ் குரூப்பிங் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், நம்ம மெர்ஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் நம்ம மெர்ஜ் குரூப்பிங்க்கு வந்தாச்சு. இப்போ நான் இதை இந்த ஆப்ஷன் ஒரு கொலாப்ஸாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு ஆல்ட் டவுன் ஏரோ கொடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறேன்.
document print layout selected. Table with six row one column one through seven. Row two column one name. Row one column one through seven.
Okay, இப்போ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ட் டவுன் ஏரோ கொடுத்து அதை எக்ஸ்பேண்ட் ஆகலை. அதனால் நம்ம என்ன பண்ணோம், ஒரு என்ட்ரு கொடுத்தோன்னே அது டைரெக்டாகவே நமக்கு என்ன ஆயிடுச்சு, மெர்ஜ் ஆயிடுச்சு. அப்படி நம்ம மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போது மெர்ஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நமக்கு என்ன பண்ணுதுன்னா ஸ்க்ரீன் ரீடர் உங்களுக்கு நான் ரீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நீங்களே கவனிங்க.
Row two column one name. Row one column one through seven.
முன்னாடி நம்ம நேவிகேட் பண்ணும்போது ரோ ஒன் காலம் ஒன் இல்லைன்னா காலம் டூ அப்படி தான் நமக்கு ரீட் பண்ணும். இப்போ நமக்கு என்ன பண்ணிடுச்சு, row one column one through seven அப்படின்றது ஃபுல்லாக நமக்கு ரீட் பண்ணுது. ஏன் அப்படி ரீட் பண்ணுது அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போது நம்ம இங்கே என்ன டைப் பண்ணணுமோ அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் மார்க் லிஸ்ட் அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் நான் வந்து ஒரு மார்க் லிஸ்ட் அப்படின்னு மட்டும் நான் டைப் பண்ணிக்கிறேன்.
F A R K M L I S T. List space.
இப்போ நான் உங்களுக்கு ரீட் பண்ணி காட்டுறேன்.
Row two, row one, column one through seven, mark list.
இப்போ நமக்கு மார்க் லிஸ்ட் அப்படின்னு ஆட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். செலக்ட் பண்ணுறதுக்கு ஆல்ட் ஜே எல்கே கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், டைரெக்டாக அங்கே போய் நமக்கு செல் வேணுமா இல்லை ரோ வேணுமா காலம் வேணுமா அப்படிங்கிறத நம்ம மெர்ச் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து மெர்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் அதே மாதிரி சேம் டேபிள் லேஅவுட்டுக்கு போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அங்கே மெர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் வச்சு ஒரு என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணி இருக்கிற ரோ இல்லை காலம் அது என்ன ஆயிரும்னா மெர்ஜ் ஆயிரும். மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன டேட்டா என்ட்ரு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே அவங்களோட டேட்டாவை நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம செலக்ட் எப்படி பண்ணுறது, மெர்ஜ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இப்போ ஃபார்முலா. இப்போ நம்ம மார்க்லாம் என்ட்ரு பண்ணியிருக்கோம் ஒரு நாலு பேருக்கு. அதுக்கு நம்ம எப்படி டோட்டல் வேல்யூ கொடுக்கறது, ஃபார்முலா எப்படி யூஸ் பண்ணுறது. ஃபார்முலா அப்படின்னாலே எக்ஸலில் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம என்ன பண்ணலான்னா இங்கே வேர்ட்லேயும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த காலமுக்கு வந்துக்கிறேன்.
Edge of table. Row two, mark list, column one, name. Mark list, mark list, mark list, column two, Tamil.
Tamil,
Mark list, column three, English.
English,
Mark list, column four, computer.
Computer,
Mark list, column five, science.
science, இந்த நாலு சப்ஜெக்ட் இருக்குது.
Mark list, column six.
அடுத்து நமக்கு காலம் சிக்ஸ் வந்து நமக்கு பிளாங்காக இருக்குது. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா டைட்டில் கொடுத்துக்குவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாருக்கும் நம்ம மார்க்கை டோட்டல் பண்ண போகிறோம். அதாவது அவங்க எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத டோட்டல் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இங்கே என்ன ஹெட்டிங் கொடுத்துக்கிறேன் அப்படின்னா டோட்டல் அப்படின்னு நான் இங்கே டைப் பண்ணிக்கிறேன்.
T O R T T R T A L. Tau space.
Total அப்படின்னு நான் டைப் பண்ணிட்டேன். அடுத்து நான் ஒரு ஆல்ட் கண்ட்ரோல் டவுன் ஆரோ கொடுத்துக்கிறேன்.
Ajay row three.
இப்போது நமக்கு அஜய் ரோ த்ரீ அப்படின்னு நமக்கு ரீட் பண்ணுது. இப்போ நம்ம அஜய் அவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டோட்டல் பண்ண போகிறோம். அவர் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காரு டோட்டலாக நாலு சப்ஜெக்டில் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக எக்ஸலில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சம் அப்படிங்கிறத நம்ம டோட்டலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபார்முலாவை இங்கே அப்படியே நம்மளால் என்ன பண்ண முடியாது, எழுத முடியாது. அப்படி என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் அது ஒரு என்னவாக இருக்கும்னா டெக்ஸ்ட்டாக மட்டும்தான் இங்கே என்ன ஆயிருக்கும், டைப் ஆகிருக்கும். இப்போ ஈக்குவல் எஸ்யூஎம் லெஃப்ட் பரன், அப்புறம் நம்ம எக்ஸலில் என்ன பண்ணுவோம், செல் ரேஞ்செலாம் கொடுத்து அப்புறம் ரைட் பரன் கொடுத்து நம்ம என்ட்ரு கொடுத்தோன்னா நமக்கு என்ன ஆயிரும், வேல்யூ வந்துடும். பட் இங்கே அப்படி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா எல்லாமே நமக்கு என்ன ஆயிருக்குன்னா நம்ம என்ன டைப் பண்ணியிருக்கோமோ அதை என்ன பண்ணும், அதை டைப் பண்ணது மட்டும்தான் அங்கே இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா ஃபீல்டு அதை எடிட் பண்ணுறதுக்கான அந்த ஃபீல்டுக்கு போகிறதுக்கு நம்ம கண்ட்ரோல் எஃப் நைன் கொடுத்துக்கிறோம்.
நம்ம ஸ்க்ரீன் ரீடர் எதுவும் அனௌன்ஸ் பண்ணாது. பட் நமக்கு என்ன இருக்குன்னா ஃபார்முலா ஃபீல்டு வந்திருக்கும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நார்மலாக நம்ம ஃபார்முலா எப்படி டைப் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இல்லையா சம்க்கு, அதில் நம்ம எக்ஸலில் என்ன பண்ணுவோம், சம் போட்டு செல் ரேஞ்செலாம் போடுவோம். அங்கே வந்து ஏ ஒன் பி ஒன் அப்படிலாம் நமக்கு இருக்கும். இங்கே டேபிளில் நமக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தனியாக ஒரு காலமை செப்பரேட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லாததுனால இங்கே என்ன பண்ணலான்னா லெஃப்ட் ரைட் அபவ் பிலோ அப்படிங்கிற இந்த கமாண்டை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், எந்த சைடு இருக்கிற வேல்யூவை நம்ம டோட்டல் பண்ணணுமோ அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டோட்டல் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கண்ட்ரோல் எஃப் நைன் கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஃபார்முலா டைப் பண்ணுறேன், கவனிங்க.
Equals.
Equals total பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் நம்ம கூட்டணும் அப்படிங்கிறதுனால சம் அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன்.
S U
S U M.
M.
இப்போ நம்ம சம் அப்படின்னு கொடுத்தாச்சு. அடுத்து நான் லெஃப்ட் பரண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதுக்கு நமக்கு ஷிஃப்ட் நைன் அதை கொடுத்து நான் லெஃப்ட் பரண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
Sum left paren.
இப்போ நமக்கு லெஃப்ட் பரண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் நம்ம என்ன வேல்யூ கொடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நமக்கு லெஃப்ட் சைடு தான் நமக்கு என்ன இருக்குது, அஜய் அவரோட மார்க்லாம் நமக்கு என்டர் ஆகிருக்கு. அதனால் நான் லெஃப்ட் அப்படின்னு நான் இங்கே டைப் பண்ணிக்கிறேன்.
L E F T.
Left அப்படின்னு டைப் பண்ணிட்டு நான் இந்த லெஃப்ட் பரந்தஸை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஷிஃப்ட் ஜீரோ கொடுக்குறேன்.
Left right paren.
Right பரன் ஆட் ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபார்முலா டைப் பண்ணியாச்சு. எப்படி இது இப்படியே ஆட் ஆயிருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அகைன் எஃப் நைன் கொடுக்கணும் ஃபார்முலா எடிட்டர் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு. அப்போ தான் நமக்கான வேல்யூ வந்து நமக்கு கரெக்டாக வரும். அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இப்போது எஃப் நைன் கொடுக்குறேன். இந்த எஃப் நைன்ங்கிறது ஒன்றும் இல்லை, ஃபங்க்ஷன் கீ தான். நம்ம எஃப் ஒன்லேருந்து எஃப் டூவில் வரைக்கும் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த எஃப் நைன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ எஃப் நைன் கொடுக்குறேன். கொடுத்துட்டேன். நமக்கு எந்த ஒரு அனௌன்ஸும் இருக்காது. பட் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வேல்யூ நமக்கு கிடச்சிருக்கும். இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம்.
Name row two total.
Total
Ajay row three three hundred fifty-eight.
இப்போ நமக்கு three hundred and fifty eight அப்படிங்கிற வேல்யூ நமக்கு கிடச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதே ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணி டோட்டல் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு டவுட் வரலாம், இப்போ நம்ம லெஃப்டில் இருக்கவும் நம்ம லெஃப்ட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் எந்த பக்கத்துலேருந்து உங்களுக்கு வேல்யூ நீங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எந்த சைடு உள்ளதை நீங்கள் டோட்டல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதுக்கு நமக்கு நாலு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று லெஃப்ட், லெஃப்ட் சைடு உள்ள எல்லா வேல்யூஸையும் கால்குலேட் பண்ணி நமக்கு டோட்டல் கொடுத்துரும். அதே மாதிரி இப்போ நமக்கு ஒருவேளை ரைட் சைடு இருக்குது அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரைட் சைடு உள்ளதை என்ன பண்ணிக்கலாம், ரைட் அப்படின்னு நம்ம லெஃப்ட்டுன்னு கொடுத்த இடத்துல ரைட் அப்படின்னு கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், வேல்யூவை நம்ம டோட்டல் வேல்யூ தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம அபவ் மேலே இருக்குது, நான் வந்து அந்த கீழே தான் நான் போட போகிறேன். இப்போ தமிழ் அப்படின்னு இருக்குன்னா அந்த இடத்துல இப்போ அஜய் இருக்கார், அஜய் இருக்கிற இடத்துல தமிழ் இருக்குது. இப்போ அப்படி நமக்கு டேட்டா வந்து மாற்றி இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், லெஃப்ட் அப்படின்னு போட்ட இடத்துல ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், அபவ் அப்படின்னு போட்டோன்னா நமக்கான வேல்யூவை நம்ம பார்த்துக்கலாம். இதான் டோட்டலுக்கான ஃபார்முலா. அதே மாதிரி சிம்பிளாக யூஸ் பண்ணுற ஃபார்முலாஸ்லாம் இவங்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேம் ஃபங்க்ஷன் தான். இப்போ ஆவரேஜ் அப்படின்னா நம்ம ஈக்குவல்ஸ் ஆவரேஜ் போட்டு லெஃப்ட் பேரந்தஸ் ஓப்பன் பண்ணி அங்கே நம்ம எந்த சைடு உள்ளதை நம்ம ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை லெஃப்ட்டு ரைட் எந்த சைடு இருக்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிட்டு ரைட் பேரண்ட் கொடுத்துட்டு எஃப் நைன் கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நமக்கு வேணுங்கிற வேல்யூவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து டோட்டலுக்கு போகிறதுக்கு பண்ணிட்டேன் இல்லையா, அதே மாதிரி இப்போ நான் ஆவரேஜ்க்கு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
Name row two total. Mark list column seven.
இப்போ நம்ம நான் இங்கே வந்து காலம் ஹெட்டர் கொடுக்குறேன்.
A V E R A G E. Average space.
Average அப்படின்னு நான் டைப் பண்ணிட்டேன். கீழே நான் என்ன பண்ணுறேன், ஃபார்முலா போடுறதுக்கு நான் கீழே வந்துக்கிறேன்.
Ajay row three.
Ajay. இப்போது நான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஃபார்முலா ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்னா ஒரு கண்ட்ரோல் எஃப் நைன் அது கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் கண்ட்ரோல் எஃப் நைன் கொடுக்குறேன். இப்போ கண்ட்ரோல் எஃப் நைன் கொடுத்துட்டேன். இப்போ நான் வழக்கம் போல் நான் என்ன பண்ணிக்கிறேன், டோட்டலுக்கு எப்படி பண்ணணும் அதே மாதிரி இங்கேயும் நான் ஃபார்முலா டைப் பண்ணிக்கிறேன்.
Equals
Equals average
A V E R A G E.
average left parenthesis open பண்ணிக்கிறேன்.
Average left paren.
இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு லெஃப்ட் சைடு தான் டேட்டா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் லெஃப்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன்.
L E F T.
Left அப்படின்னு கொடுத்துட்டேன். இப்போ நான் லெஃப்ட் பரந்தஸை க்ளோஸ் பண்ணோம், அதனால நான் ரைட் பரந்தஸ் கொடுக்குறேன். Shift zero.
Left right paren.
இப்போ நம்ம ஃபார்முலா என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபார்முலா ஃபீல்டை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் வந்து எஃப் நைன் கொடுக்குறேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
Name row two average.
Average
Ajay row three one hundred forty-three point two.
நமக்கு one hundred and forty three point two அப்படின்னு நமக்கு வேல்யூ வந்திருக்கு. பட் ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இன்னொரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆல்ரெடி நம்ம டோட்டல் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இங்கே என்ன பிரச்சனைனா நம்ம டோட்டலும் சேர்ந்து கால்குலேட் ஆகி நமக்கு ஆவரேஜ் வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோட்டல் போடுறதுக்கு முன்னாடி ஆவரேஜ் போட்டுக்கிறது தான் நமக்கு வந்து கரெக்டான வேல்யூவை நம்ம என்ன பண்ணுவோம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இல்லை அப்படின்னா நமக்கு டோட்டலும் சேர்த்து அது வெறும் நம்பராக இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆயிரும்னா அதையும் நமக்கு என்ன ஆயிரும் கவுண்ட் பண்ணி நமக்கு ஒரு ஆவரேஜ் ரிசல்ட்டை நமக்கு கொடுத்துரும். அதனால் டோட்டல் போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஆவரேஜ் கொடுத்துக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு அடுத்த அஜய்க்கு கீழே இருக்கிற அருணுக்கு வந்து நான் என்ன பண்ணலை, எந்த ஒரு டோட்டல் வேல்யூவும் கொடுக்கல. அதனால் நான் இப்போ மறுபடியும் ஆவரேஜ் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
Aaron row Four.
Arun. இங்கே நான் அகைன் கண்ட்ரோல் எஃப் நைன் கொடுத்துக்கிறேன். அகைன் நான் ஃபார்முலா டைப் பண்ணிக்கிறேன்.
Equals A V E R A G E. Average left paren L E F T left right paren.
இப்போ நான் எஃப் நைன் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம்.
Ag Aaron row four seventy-six point seven five.
இப்போ நமக்கு seventy six point five percent அப்படிங்கிற வேல்யூ நமக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ இவ்வளோ தான் நம்ம ஃபார்முலா ஆட் பண்ணுறது. இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், ஃபார்முலா ஆட் பண்ணணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அகைன் ஒரு தடவை சொல்லிடுறேன் எல்லாத்தையுமே. செலக்ட் பண்ணுறதுக்கு ஆல்ட் ஜே எல்கே கொடுத்து அங்கே போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம், செல்லு ரோ காலம் எது வேணுமோ நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். மெர்ஜ் பண்ணுறதுக்கு அகைன் டேபிள் ஆப்ஷன் டேப்க்கு போய் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மெர்ஜ் பண்ணிக்கலாம். மெர்ஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஒரு என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ண காலமோ ரோஸோ நமக்கு செலக்ட் ஆயிரும். அதில் நமக்கு வேணுங்கிற டேட்டாவை என்ட்ரு பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஃபார்முலா போடுறதுக்கு கண்ட்ரோல் எஃப் நைன் கொடுத்து ஃபார்முலா ஃபீல்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். எங்கே வேணுமோ அங்கே ஃபோக்கஸ் வச்சுட்டு அடுத்து நமக்கு ஃபார்முலா நம்ம டைப் பண்ணிட்டு நம்ம அதே மாதிரி எஃப் நைன் கொடுத்து அதை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா நமக்கான வேல்யூ நமக்கு கிடச்சிருக்கும். இது எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த டேபிள், இப்போது டேபிள் இருக்குது. நம்ம பொதுவாக இப்போ டேபிள் வைஸ் நம்ம நேவிகேட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வேர்ட்லேயே நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய கண்டென்ட் வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம ஹெட்டிங் வைஸாக முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோம், ஹெட்டிங்லாம் ஆட் பண்ணியிருப்போம். ப்ரௌஸ் மோடுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொன்றா நேவிகேட் பண்ணலாம். அதே மாதிரி டேபிளை நேவிகேட் பண்ணுறதுக்கு டி டி கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒவ்வொரு டேபிளாக நம்ம நேவிகேட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டேபிளுக்கு எப்படி நம்ம ஒரு கேப்ஷன் கொடுக்குறது. நார்மலாக நம்ம ஒரு டேபிளை டீ கொடுத்து நேவிகேட் பண்ணோம்னா ஜஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன் ரீடர் அதில் எத்தனை ரோஸ் இருக்குது, எத்தனை காலம்ஸ் இருக்குது அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் தான் நமக்கு கிடைக்கும். பட் ஆனால் அது எதுக்கான டேபிள் அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கேப்ஷன் கொடுத்துக்கிறோம். இப்போ இமேஜுக்கெலாம் எப்படி ஆல்ட் டெக்ஸ்ட் கொடுக்குறோமோ அந்த இமேஜ் என்ன அப்படிங்கிறதுனால அதே மாதிரி டேபிளுக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு கேப்ஷன் சிம்பிளாக இந்த டேபிள் வந்து இதை பற்றின டேபிள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு. இப்போ இது நம்ம எப்படி அதுக்கு கேப்ஷன் கொடுக்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அகைன் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா ஆல்ட் ஜேஎல் கொடுத்து டேபிள் லேஅவுட் அப்படிங்கிற டேப்க்கு போய்க்கிறோம்.
Ribbon tabs tab control expanded table tools grouping table layout tab selected Alt J L fourteen of fourteen.
இப்போ நான் டேப் கொடுக்குறேன்.
Comment editing share collapse table grouping one of set view grid line properties button show the table.
Properties அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நான் என்ட்ரு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
Table properties dialog alternative text titles and descriptions provide alternative text-based representations of the information contained in tables, diagrams, images, and other objects. This information is useful for people with vision or cognitive impairments who may not be able to see or understand the object. A title can be read to a person with a disability and is used to determine whether they wish to hear the description of the content. OK button.
இப்போ நமக்கு எதுக்காக நம்ம கேப்ஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நமக்கு ஸ்க்ரீன் ரீடரே அனௌன்ஸ் பண்ணிச்சு. இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். இப்போ ஒரு இமேஜ் இருக்குது அப்படின்னா நமக்கு அது என்ன இமேஜ் அப்படின்னு ஒரு விஷுவல் இம்பேர்டால் பார்க்க முடியாது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், அதுக்கு ஒரு ஆல்ட் டெக்ஸ்ட் கொடுக்கணும். அப்போ தான் அந்த இமேஜ் என்ன அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி டேபிள் அப்படிங்கிறதும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா அந்த டேபிள் எதை பற்றினது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கேப்ஷன் கொடுத்துக்கலாம். அது மூலயமா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த டேபிள் வந்து இதுக்கான டேபிள் தான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இப்போ அதனால் நான் என்ன பண்ணுறேன், என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு உங்களுக்கு நான் நேவிகேட் பண்ணி காட்டிடுறேன்.
Cancel button tab control alt text tab selected alt plus A.
இப்போ நம்ம ஆல்ட் டெக்ஸ்ட் டேப் அப்படின்னு நமக்கு இருக்குது. இதில் நமக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது.
Table tab selected alt plus T.
Table, row,
Row tab selected alt plus R. Column tab selected alt plus U.
column, cell,
Cell tab selected alt plus E. Alt text tab selected alt plus A.
alt text. இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டேபிளுக்கு கேப்ஷன் கொடுக்க போகிறோம். அதனால் நான் இதை செலக்ட் பண்ணிட்டு நான் ஒரு டேப் கீ கொடுக்குறேன்.
Title edit alt plus I selected. This is student's mark list.
இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, this is students mark list அப்படின்னு நான் என்ன பண்ணியிருக்கேன், டைட்டிலில் கொடுத்துருக்கேன். இதை தான் நமக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீன் ரீடர் டேபிள் வைஸாக நேவிகேட் பண்ணும்போது ரீட் பண்ணி காட்டும்.
Description edit multi-line alt.
அடுத்து நம்ம டிஸ்கிரிப்ஷன், இது நமக்கு என்ன பண்ணாதுன்னா ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணாது. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
Table properties dialog alternative text titles and descriptions provide alternative text B.
அடுத்து நம்ம ஓகேங்கிற பட்டனில் வச்சு ஒரு என்ட்ரு கொடுத்தோன்னா நமக்கு இந்த கேப்ஷன் ஆட் ஆயிரும். நான் ஃபோக்கஸ் செக் பண்ணிக்கிறேன்.
OK button focused.
Okay பட்டனில் இருக்குது, நான் ஒரு என்ட்ரு கொடுத்துக்கிறேன்.
Students mark list Word document print layout table with six rows and seven.
இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம் நமக்கான கேப்ஷன் ஆட் ஆயிருக்கா அப்படின்னு. ப்ரௌஸ் மோடுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்சர்ட் ஸ்பேஸ். இப்போ நான் ஒரு கண்ட்ரோல் ஹோம் கொடுத்துக்கிறேன்.
Out of table blank.
இப்போ நான் ஒரு டீ கொடுக்குறேன். டேபிள் வைஸாக நேவிகேட் பண்ணுறதுக்கு டீ சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ நான் டீ கொடுக்குறேன், நீங்களே கவனிங்க.
This is students mark list table with six rows and seven columns. Row one column one through seven mark list.
இப்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, this is students mark list அப்படின்னு நமக்கு ரீட் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ஃபஸ்ட் ரோவில் என்ன நம்ம டைட்டில் கொடுத்துருந்தோமோ மார்க் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருந்தோம் இல்லையா, நமக்கு அதில் நம்ம ஃபோக்கஸ் வந்துருச்சு. இப்படி தான் நம்ம ஒரு கேப்ஷனை நம்ம ஒரு டேபிளுக்கு கொடுத்துக்கலாம். Thank you. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி.